Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி watalappam. இரண்டு வகையான watalappam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் முதன் முதல்ல பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது கூடவே பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், மறக்காமல் ஆன் பண்ணிடுங்க. இந்த வட்டலாப்பத்திற்கு நான் 3 நாட்டுக்கோழி முட்டை, ஒரு கருப்பட்டி, 3 ஸ்பூன் பவுடர் சுகர், ஒரு கப் தேங்காய் பால், சிறிதளவு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். இப்போ கருப்பட்டியை துருவி எடுத்துக்கலாம். முக்கால்வாசி அளவு நான் துருவி எடுத்திருக்கேன். அதை ஒரு சின்ன பவுலில் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு, நீங்கள் சூடு பண்ணுறதா இருந்தாலும் சூடு பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் அப்படி தான் கொஞ்சமாக சூடு பண்ணி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் 3 நாட்டுக்கோழி முட்டை அதை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி விட்டுடுங்க. எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பீட் பண்ணி விட்டுட்டு நாம் கரைச்சி வச்சுருந்த அந்த கருப்பட்டி பாகு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கப் தேங்காய் பால், இது 150 ml இருந்துச்சு. நல்ல கெட்டியான தேங்காய் பால். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் அரை கப் சேர்த்துக்கலாம். நான் watalappam கெட்டியாக இருக்கணும்னு நான் சேர்க்கலை, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் சுகர் அதை பவுடர் பண்ணி அதையும் சேர்த்துட்டு சீனி கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் அதையும் தூவிடலாம். ஏலக்காய் தூள் தூவிட்டு எந்த பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த கலவையை நாம் மாற்றிக்கலாம். எல்லாற்றையும் ஊற்றிட்டு அதை ஒரு மூடி போட்டு நாம் ஸ்டீமில் வேக வைக்கணும். நீங்கள் இட்லி பாத்திரம் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலான ஸ்டீமிங் மெத்தடில் ஒரு அரை மணி நேரம் அல்லது 30லிருந்து 40 நிமிடம் வரை நல்லா வேக விட்டுடுங்க. 40 நிமிடம் ஆன பிறகு அதை வெளியே எடுத்து வச்சு ஒரு 10 நிமிடம் அப்படியே விட்டுடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப சாஃப்டான srilankan watalappam ready ஆயிடுச்சுங்க. அடுத்தது சீனி watalappam எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு முட்டைக்கு ஒரு கைப்பிடி சீனி, அதற்காக 3 கைப்பிடி சீனி, 2 ஏலக்காய், சிறிதளவு பெருஞ்சீரகம் போட்டு எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு கைப்பிடி சீனி போட்டிருக்கேன். மில்க் மேட் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சீனி போட வேணாம். நான் இன்றைக்கி மில்க் மேட் சேர்க்கல, அதனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு சீனி போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அந்த முட்டை கூட சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். சீனி நல்லா கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
எல்லா சீனியையும் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட முட்டை, சீனி, ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கூட அடிக்கலாம் நீங்கள். இது போல் நல்லா அரைச்சிக்கிட்டு ஒரு கப் கெட்டியான பால், இது 150 ml இருந்தது, இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் சிறிதளவு ரோஸ் வாட்டர், பன்னீர் அதை தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும். எந்த பாத்திரத்தில் watalappam செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நாட்டு நெய் விட்டுக்கலாம். நாட்டு நெய் விட்டுட்டு நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுடுங்க. விட்டுட்டு அந்த watalappam மிக்ஸை நாம் வடிகட்டிடலாம். ஏண்டா ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டிருக்கோம், அதனால் இதை நல்லா ஸ்ட்ரைன் பண்ணி மேலே கொஞ்சமாக சிறிதளவு சாஃப்ரான் தூவியிருக்கேன். குங்குமப்பூ கொஞ்சமாக தூவியிருக்கேன். தூவிட்டு நெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா நாட்டு நெய்யாக இருந்தால் நல்லா வாசமாக இருக்கும். ஃபாயில் கவர் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி அதை வச்சுடுங்க. நான் ஒரு தவாவில் மணல் கொட்டி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமுக்கெலாம் அதிகமாக்க வேணாம். இந்த செட்டம் பேனில் நான் இப்போ இந்த வட்டலாப்பத்தை வச்சிடுறேன். இது ஒரு 45 மினிட்ஸ் வேகட்டும். 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் வெந்ததும் அந்த ஹீட்டை நீங்கள் வந்து தூக்கி இது போல் மேலே கொஞ்சம் நேரம் வச்சுடுங்க. அது ஒரு 10 அல்லது 15 நிமிடம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இது போல் நீங்கள் இப்படி கவுத்துனா ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாங்க, ஈஸியான சீனி watalappam ரெடி ஆயிடுச்சு. இது கேக் போல் இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா பால் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது போல் தான் எங்கள் குழந்தைங்க விரும்புவாங்க, அதனால் நான் இது போல் செஞ்சுருக்கேன். சூப்பரான watalappam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் இதை செய்து பார்த்துட்டு இந்த இரண்டு வட்டலாப்பத்தில் எது உங்களுக்கு பிடிச்சதுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் chechi's kitchen Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.